பார்வதி சும்மன் நிசும்மன் அழிக்கிறதுக்காக கிளம்புறாங்க அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சும்பன், சூரியன் சீக்கிரமே வந்துட்டா நல்லா இருக்கும், இது வரைக்கும் சூரியன் இவ்வளோ சீக்கிரம் பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு ஏற்பட்டதே கிடையாது அப்படின்னு அவனோட பயத்தை மறைச்சிக்கிட்டே சிரிச்சிட்டு இருக்கான். அப்போ நிசும்பன் அவன் கையில ஏதோ மந்திர சக்தி வச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கறான். அதுக்கு நிசும்பன், நான் மகாகாளியை கொல்றதுக்கு ஒரு காலச்சக்கரம் உருவாக்குறேன், பலிபீடம் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கேன், இதுல இருந்து அவ எப்படி தப்பிக்கிறான்னு பாக்குறேன் அப்படின்னு அவனோட சக்தியை தரையில செலுத்திட்டு இருக்கான். அது அப்படியே விரிவாயிட்டே போகுது. சும்மன் சொல்ல, முட்டாள்தனமா எதுவும் செஞ்சிடாத, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் நம்ம தப்பிச்சிட்டோம்னா போதும், எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறதுக்கான வியூகத்தை மட்டும் செய் அப்படின்னு சொல்ல நிசும்பன், நீங்க யாருங்கிறதே நீங்க மறந்துட்டீங்க, ஆனா நான் மறக்கல, மாவீரன் சும்பனோட தம்பிங்கிறத நான் மறக்கல, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி யுத்தம் புரியாம என்னோட தோல்வி நான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான், இறந்தா கூட மகாகாளிக்கு சரியான பாடத்தை புகட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு சும்பன், நீ இறக்குறத பத்தி பேசுற, ஆனா நான் என்னைக்கும் மகாகாளியை வெற்றி பெறத்தான் விரும்புறேன், இன்னைக்கு மட்டும் நம்ம தப்பிச்சிட்டோம்னா மரணத்தை வென்றலாம் அப்படின்னு சொல்றான். இவன் இல்ல அப்படின்னு பிடிவாதமா இருக்க சும்பன் முட்டாள்தனமா எதுவும் செய்யாத வாயன் கூட அப்படின்னு அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். அப்போ அசுரர்கள் எல்லாரையுமே அடிச்சு போட்டுட்டு காளி உள்ள வர்றாங்க. அந்தமும் நானே, ஆரம்பமும் நானே, காளியும் நானே, மகா காளியும் நானேன்னு வந்து நிக்கிறாங்க. சும்மன் அசுரர்கள் எல்லாரையும் போய் தாக்க சொல்ல அவங்க வழக்கம் போல காளி எல்லா அசுரர்களையுமே அடிச்சு போட்டுட்டு இருக்க. இவன் சொல்றான், இப்போ நமக்கு காலம் இருக்கு, தப்பிச்சு போயிடலாவா அப்படிங்கிறான் சும்பன். நிசும்பன் அங்கிருந்து போகாம பிடிவாதமா நின்னுட்டு இருக்கான். அதோட காளி கிட்ட நிறுத்த சொல்லிட்டு, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன் காளி அப்படிங்க காளி அவனை நோக்கி முன்னேறி வர்றாங்க. ரொம்ப திமிரா சிரிச்சுக்கிட்டே காளி கிட்ட கடைசியா, நீ என்னோட மரண மண்டபத்துக்கே வந்துட்ட, என்னோட ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி இந்த இடத்துல உருவாக்கியிருக்கேன், இன்னைக்குதான் உன்னோட இறுதி நாள்ல இந்த உலகத்துக்கு உணர்த்துவேன் அப்படின்னு சொல்ல சும்மன் பேசாம இரு, சூரிய உதயம் வர்ற வரைக்குமாவது உன்னோட கோவத்தை கட்டுப்படுத்திக்குவேன், பேச்சு கேளு வா அப்படிங்கிறான். அதுக்கும் இந்த சும்மன் தப்பிச்செல்லாம் ஓட மாட்டேன், இந்த காளியோட கதை இன்னைக்கே முடிக்கிறேங்கிறான். அதுக்கு காளி, இந்த இரவுல இருந்து உங்களை சூரியோதயத்தால கூட காப்பாற்ற முடியாது அப்படிங்க. நிசும்மன் சுத்தி ஆள பக்கமும் பாரு. அப்போதான் நெருப்புல அவன் ஒரு வளைய மாதிரி உருவாக்கி இருக்கிறது தெரியுது. காளி அதை அப்பதான் கவனிக்கிறாங்க. இவன் மனசுக்குள்ள இது என்னன்னு தெரியாம குழம்பிட்டு இருக்கியா, இந்த வளையத்துல இருந்து நம்ம ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெளியே போக முடியும், எந்த மாயமும் சக்தியும் இங்க ஒன்றும் பண்ண முடியாது, உனக்குள்ள இருக்க பெண் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குவா, எவ்வளவு சக்தியோட இருந்தாலும் ஒரு பெண் ஆணுக்கு முன்னாடி ஒரு சாதாரண சிறு துரும்பு தான், நீ ரொம்ப ஆடிட்ட, அதுவும் மாயினாலையும் ஆயுதங்கள்னாலையும், இப்போ உன் சக்தி என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னதும் காளி, உன்னோட இந்த அகந்தையும் கூட சூரியன் உதயமாத்துக்கு முன்னாடி சாம்பலாயிரும் அப்படிங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம சும்மனை குழம்பி பார்த்துட்டு இருக்கான். இங்க கைலாயத்துல சிவன் சட்டன் கண்களை திறக்கிறவரு தியானத்துல இருந்து உடனடியே எந்திரிக்கிறாரு. உடனே karthikeyan என்னாச்சுப்பான்னு கேட்க, சமயம் வந்துருச்சு, நாம இப்ப புறப்பட வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லதும் இவர் எங்கன்னு கேட்கிறாரு. சிவன் பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாராயணன் அங்க வந்து என்ன கேட்டா, இது நம்ம அங்க போறதுக்கான நேரம் கிடையாது, காத்திருக்கிறதுக்கான நேரம் அப்படிங்க சிவன் சொல்ல, எனக்கு விசித்திரமா இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காளி அங்க போய் தாக்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா நீங்க அதை தடுக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா இப்போ நான் அங்க போகணும்னு நினைக்கிறேன், ஆனா நீங்க என்ன இப்ப தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.